சாந்தா, உட்கார். ஏன் பாட்டை நிறுத்திவிட்டாய்? உன் இசையென்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்கு ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே சாந்தா.
என் இசை உங்கள் நாதஸ்வரத்திற்கு முன்னால்
தேனோடு கலந்த தெள்ளமுது, கோல நிலவோடு சேர்ந்த குளிர்தென்றல், இந்த சிங்காரவேலன் சந்நிதியில் நமது சங்கீத அருவிகள் ஒன்று கலக்கட்டும். பாடு பாடு சாந்தா, பாடு.
சிங்கார வேலனே தேவா, அருள் சிங்கார வேலனே தேவா, அருள் சீராடும் மார்போடு வா சிங்கார வேலனே தேவா, சிங்கார வேலனே தேவா, செந்தூரில் நின்றாடும் தேவா, திருச்செந்தூரில் நின்றாடும் தேவா, முல்லை சிரித்தோடும் முகத்தோடு நீ வா வா. இப்படி சோகப்பாட்டு பாடும்போது அழுதுண்டே பாடுறோன்னு சில பேருடைய அபிப்பிராயம். நீங்கள் அழுதே பாடுறீங்களான்னு கேட்பாங்க. இல்லைங்க, அது பாடும் சும்மா ஆக்ஷன் தான் அப்படின்னு சொல்லி குரலில் ஆக்ஷன் கொடுக்கறது தான். அதே மாதிரி ஆக்சுவலாக அழுது பாடினா பாட்டே வராது, சரியாக வராது. அதே மாதிரி சிரிப்பு பாட்டு கூட சிரிச்சுண்டே பாடுறது. உதாரணத்துக்கு ஒரு குடிகாரன் போதையில் பாடுற பாட்டு இருக்குது. கொண்டு வா இன்னும் கொஞ்சம், இந்த மாதிரி பாட்டு, அதில் சிரிப்பு.
இந்த மாதிரி சிரிப்பெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கூட நிஜமாக சிரித்தா பாட்டே வராது. ஆக்சுவலாக குரல்ல எல்லாம் நடிப்பு. இப்படியே சில வெரைட்டி சாங்ஸு கூட எதுக்கு சொல்கிறேன்னா, பாட்டு நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பாடும்போது ஒவ்வொரு ஆக்ட்ரஸுக்கு குரல் மாற்றி பாடுறீங்கடான்னு கூட சில பேர் கேட்குறாங்க. இல்லை, கடவுள் கொடுத்தது ஒரே குரல் தான், எனக்கு ஒரே குரலில் தான் பாடுறேன். அந்த பாட்டுக்கு தகுந்தா போல் எக்ஸ்பிரஷன் பாவம் அவ்வளோதான். யார் ஆக்ட் பண்ணுறாங்கன்னு கூட ரெக்கார்டிங் பண்ணும்போது தெரியாது. ஆக்சுவலாக யாரோ ஒருத்தர் நடிப்பாங்க, நாங்கள் பாட்டு மட்டும் பாடிட்டு போகிறது. அதுதான் சொல்ல வந்தேன். அப்படியே. ஆனால் சில சாங்ஸ் மட்டும் கொஞ்சம் வெரைட்டியாக பாட வேண்டியதாக இருக்குது. எதுக்குன்னா கொஞ்சம் குரல் மாற்றி ஒரு வயசாக, இப்போ நானும் வயசானவள் தான், ஆனால் எனக்கு இன்னும் கிழவி வயசு வரல, இன்னும் கொஞ்ச நாள் போனால் வருமா என்னமோ. கிழவிக்கு பாடிருக்கேன். போடா போடா போக்க எள்ளு காட்டுக்கு தைக்க, எங்க வீட்டு வைக்க உன்னை எங்க கொண்டு வைக்க, போடா போடா போக்க எள்ளு காட்டுக்கு தைக்க. இப்படி இதே மாதிரி நெஞ்சத்தை கிள்ளாத படத்தில் ஒரு பையனுக்கு பாடிருக்கேன். சின்ன பையனாக இருக்கும்போது பொம்பளை குரல் தான் இருக்கும் பையனுக்கு. கொஞ்சம் பெரியவனாக ஆக வாய்ஸ் மாறும் இல்லையா, ஆம்பளை வாய்ஸு அந்த மாறும் டைம்.
மம்மி பேரு மாறு, என் ஊரும் வேலை சேரு, அடிக்கடி என்ன வந்து கடிக்கும், அந்த சங்கீதம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், தம்பூர சுதிக்கும் மிருதங்க ஜதிக்கும், மண்டைய போட்டாரன் தாத்தா, மம்மி பேரு மாறு, என் ஊரும் வேலை சேரு.
எப்படி இந்த மாதிரி. அதே மாதிரி குழந்தைக்கு கூட இந்த மாதிரி சின்ன எஃபெக்ட்டுக்கு சின்ன பாப்பா போல கிழவை போல பையன் போல வாய்ஸ் குரல் மாற்றி பாடலாம். மிச்சதெல்லாம் மாற்றுறதில்லை, ஒரே ஒரு வாய்ஸ் தான். இப்போ சின்ன குழந்தைக்காக ஒரு குழந்தைங்கெல்லாம் இருக்காங்க, அந்த பாட்டு கேட்டு.